அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். தமிழில் நல்லா கவிதை எழுதுறவங்கள கவிஞர்னு சொல்லுவோம், சிலரை புலவர்னு சொல்லுவோம். இந்த புலவர் கவிஞர் ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடுனா, கவிஞர் என்பவர் கவிதை எழுதக்கூடியவர், படிக்காமலே கூட மிகப்பெரிய பிறவி கலைஞர்களாக கவிஞர்களாக இருக்க முடியும். கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அதிகம் படிக்கல, நல்ல கவிஞர்கள். புலவர் என்பவர் படிப்பினால் இலக்கண இலக்கியங்களை எல்லாம் நன்கு கற்று அதன் மூலம் எழுதுக எழுத வருகிற கவிதை எழுதவும் நாடகம், சிறுகதை, நாவல் என்ற இலக்கிய வகைகளை படைக்கக்கூடியவர்களை கூட புலவர் என்று சொல்லலாம். நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலவராகவும் கவிஞராகவும் போற்றுதலுக்குரிய ஒரு தகுதியை பெற்ற ஒரு கவிஞர் என்று சொன்னால் பாவேந்தர் பாரதிதாசனை சொல்லலாம். Puduchery யிலே நடைபெற்ற தமிழாசிரியர் தேர்வில் பதினெட்டு வயதில் மாகாணத்திலேயே முதல் மாணவராக வந்தவர். அந்த அடிப்படையிலே தான் அவருக்கு நிரவி என்கிற ஊரிலே அவருக்கு ஒரு ஆசிரியர் பணியை தருகிறார். அவர் வாத்தியார் ஆகும்போது அவருக்கு வயசு பதினெட்டு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. முதல்ல அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வந்து வகுப்புல இவர் அறிமுகப்படுத்துறாரு. மாணவர்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவரு ஒரு மாணவர் சேர வந்திருக்கிறாரு நினைச்சிட்டு இருந்தாங்க. தலைமை ஆசிரியர் சொன்னார், இவர் தான் இனிமேல் உங்களுக்கு தமிழாசிரியர் அப்படின்னு சொன்னதும் பல மாணவர்களுக்கு சிரிப்பு. என்ன ஆச்சரியம்னா, பதினெட்டு வயசு பாரதிதாசன், பத்தொன்பது வயசு இருபது வயசுல மாணவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. மாணவர்களை விட ஆசிரியராக இருந்து இவர் வகுப்புகளை எடுத்தார். நல்ல மனிதர். கவிஞர் என்பதை தாண்டி பாவேந்தரிடம் கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. இயல்பான மனிதர். பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்க மாட்டார். ஏன்? நம்ம பணத்தை எதுக்கு அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், நம்மளே இருப்போம், நம்ம எதுக்கு அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதே மாதிரி பணத்தை எடுத்து அவர் செலவு பண்ண மாட்டார். பக்கத்துல யார் வர்றாங்களோ அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துருவார். பணம் அவர் வச்சுக்கவே மாட்டார். ஏதாவது பொருள் வாங்கினா கூட கொடுப்பா அப்படின்றார். அவர் பணத்தை தொட்டு இந்த கையில எவ்வளவு பாக்கி எவ்வளவு அதெல்லாம் பார்க்க மாட்டார். அதே போல யாரையாவது போய் பொருள் வாங்கிட்டு வர சொன்னா கூட விலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த விலையை பார்க்க மாட்டாரு. அந்த பொருள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கா அது மட்டும் தான் பார்ப்பார். எனவே பணத்துக்கு ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற மனிதராக அவர் இல்லை. அவரை கூட போறதே ஒரு பெரிய கஷ்டம். போயிட்டே இருப்போம், திடீர்னு எங்கேயாவது உள்ள பூந்துருவார், திடீர்னு ஒரு கடை உள்ள போவார், எங்க நினைக்கிறாரோ அப்படியே போவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவரோட எப்படி பயணம் பண்ண முடியும்? பொதுவாகவே கவிஞர்களுக்கு அப்படி ஒரு மனநிலை உண்டு. இன்னதுதான் செய்யணும்னு செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே செஞ்சுட்டு போகக்கூடிய தன்மை பொதுவாக கவிஞர்களுக்கு உண்டு. ஒரு நாள் போயிட்டே இருந்த பாரதிதாசன் திடீர்னு ஒரு முன்சிப் கோர்ட்டுக்குள்ள பூந்துடுறார். பூந்து அங்க இருந்த குமாஸ்தாட்ட போய் என்னமோ கேட்கிறார். குமாஸ்தாவுக்கே தெரியல, என்னடா இது, என்ன எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு தெரியலையே அப்படின்னு குமாஸ்தா தடுமாறுறார். ஆனால் அந்த நீதிமன்றத்திலேயே பாரதிதாசனை தெரிந்த ஒரு நண்பர் இருந்தார். அவர் உடனே எந்திரிச்சு இருந்துட்டு, வாங்க கவிஞரே உட்காருங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி போற போக்குல நம்ம இங்கதான் போறோம்லாம் போக மாட்டார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, போயிட்டே இருந்திருக்கிறார். ஒரு ஜவுளி கடைக்குள்ள பூந்துட்டார். அங்க வந்து எல்லா புடவைகள்லாம் எடுத்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு பார்த்ததும் ஒண்ணு வாங்கலாம் போல தோணுது. அப்போ ஒரு மெலி மெல்லிய ஆடை அதை எடுத்து அப்படி காமிச்சிட்டு அந்த கடைக்காரர் சொன்னாராம், இந்த புடவையை கட்டிக்கிட்டா உடம்பு கூட தெரியும் சார், உள்ள இருக்கிற உடம்பு கூட அவ்வளவு நைஸானது சார் அப்படின்னாராம். கவிஞர் திருப்பி அவர்கிட்ட கேட்டாராம், உனக்கு ஏதாவது அக்கா தங்கச்சி இருக்கா அப்படின்னு கேட்டு வெளில வந்துட்டாராம். நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த தப்புன்னு சொல்லக்கூடிய தன்மையா அவர்கிட்ட உண்டு. அவர் எதை பற்றியும் கவலைப்படாத மனிதர். ஒரு கடைக்குள்ள போய் நுழையிறாரு. அந்த கடை முதலாளி வாசல்ல நின்று கேட்கிறார். சில கடையில நம்ம கூட பார்க்கலாம், உள்ள நுழைய கூட மாட்டோம், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அது போல அவரை பார்த்து கேட்கிறாங்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இவர் திருப்பி கேட்கிறாரு, ஏதாவது வேணும்னா தான் உள்ள வரணுமா? உள்ள வந்து அப்படியே சுத்தி பார்க்கும்போது என்னது எனக்கு பிடிச்சிடக்கூடாதா, அதை நான் பார்க்க கூடாதா, அது மாதிரி பார்க்க வந்தான்னா அப்படின்னு சொன்னாராம். சரி வாங்க அப்படின்னாராம். இவர் உள்ள போகலையா, என்ன கேட்டு இல்லை என்ன வேணும்னு, போடா அவன் கடைக்கு வர மாட்டேன் அப்படின்னு திரும்பி வந்துட்டாராம். இப்படி தான் என்ன நினைக்கிறோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத தனக்கு விருப்பப்பட்ட மாதிரியே வாழ்றது. இது எல்லாராலையும் முடியாது. கூட இருக்கிறவங்க கூட இவர்கிட்ட பேச தயங்குவாங்க. ஐயா இது செய்யணும் அது செய்யணும், எனக்கு தெரியும் வா அப்படின்னு இழுத்துட்டு போயிட்டு வரோம். ஒரு முறை வில்லியனூர்ல இருந்து ஒரு விவசாயி, அவரும் இவரும் சேர்ந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு போறாங்க ரயில்ல. போனவர் என்ன பண்ணிட்டார், திடீர்னு விழுப்புரத்துல இறங்கிட்டார். இந்த வில்லியனூர் விவசாயி இருக்கார்ல, அவரும் இவர் கூட இருந்தவர், இவரு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவரும் இறங்கிட்டார். இறங்கி அந்த ரயில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கவிஞர் சொன்னாரா, ஐயோ திருச்சி இல்லையா அது? இல்லைங்கய்யா இது விழுப்புரம், இதை முன்னாடியே சொல்ல வேணாமா அப்படின்னாராம். ஏதோ ஒரு வேலையா நீங்க இறங்குறீங்க, இதை முடிச்சுட்டு போயிடுவோமே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாராம் வில்லியனூர் விவசாயி. அப்புறம் கேட்கவும் முடியாது. அப்புறம் திருப்பி அடுத்த ரயில் ஏறி திருச்சி போய் சேர்ந்தாங்களாம். இப்படி வாழ்க்கையில் இப்ப என்ன நினைக்கிறோமோ அப்படியே இயல்பாக வாழுகிற தன்மை பாவேந்தரிடம் இருந்தது. எதை பத்தியும் கவலைப்படாமல் கலகலப்பா இருக்கிற ஒரு தன்மையை அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வீடு இருக்குல்ல, அது வந்து ஒரு குட்டி நண்பர்கள் மன்றம் மாதிரி. எல்லாரும் வருவாங்க, யார் யாரோ வருவாங்க, யார் யாரோ பார்ப்பாங்க, யார் யாரோ என்னென்னமோ எழுதுவாங்க. திடீர்னு யாரோ இவருக்கே தெரியாது, அவர் ஒரு கவிதை எழுதிட்டு வந்து கொடுத்து, ஐயா கவிஞர் பாருங்க இது நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. அவர் யாருன்னு கூட இவருக்கு தெரியாது. ஒரு முறை வீட்டுக்குள்ள போறாரு, நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க, ஒருத்தர் வர்றாரு அங்கிருந்து. இவர் பார்த்துட்டு கேட்கிறார், இவர் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க, எந்த ஊரு அப்படின்னு கேட்கிறார். அவர் ஊரை சொல்றாரு, பேரை சொல்றாரு, எல்லாவற்றையும் சொல்லி இவர் அறிமுகப்படுத்துகிறார். இவருக்கு ஆள் முகம் திடீர்னு மறந்துடும். அதனால இவருக்கு சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா கண்டுபிடிச்சிக்கிட்டா மாதிரியே சரி சரி நல்லா இருக்கீங்களா, சரிங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. வீட்டு நிர்வாகம் எதுவும் இவர் கிடையாது. இவருடைய மூத்த மகள் சரஸ்வதி தான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்க. அவர் கல்யாணம் ஆகி அவங்க போனதற்கு பிறகு மன்னர் மன்னன் பார்த்துக்கிட்டார். எதா இருந்தாலும் சரி, எதா பணம் கொடுக்கணும்னா தம்பியை கூப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். பாரதிதாசனா எந்த வரவு செலவும் வச்சுக்க மாட்டார். மன்னர் மன்னன் கல்யாணம் ஆன புதுசுல தனி கொடுத்தனும் போயிட்டார். அப்ப முல்லை முத்தையா ஒரு முறை போனப்ப கேட்டாராம், ஐயா எங்கேயா மன்னர் மன்னன் அப்படின்னாராம். அது அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அவர் சுயேட்சையா இருக்கிறதுக்காக போயிருக்கிறாரு, இப்பெல்லாம் அவர் சுயேட்சையாவே இயங்குகிறார் அப்படின்னாராம். தாம் பையன் தன்னிட்டேன் தனியா பிரிஞ்சு போய் தனி கொடுத்தனம் போயிருக்காங்கிறத கூட வெளியில எவ்வளவு நாகரிகமாக சொல்லுகிற தன்மையை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே முல்லை முத்தையா இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஒரு நாள் போயிருக்கிறார் அவர் பாரதிதாசனுடைய வீட்டுக்கு. மன்னர் மன்னன் அழுதுகிட்டு இருந்திருக்கிறார். போனவர் ஏன் ஏன் அழுகுற அப்படின்னு கேட்டிருக்கிறார். அவன் அழுதுகிட்டே இருந்திருக்கிறான். இவர் உள்ள போயிட்டார். உள்ள போய் பாரதிதாசன் கேட்டாரா, அழுதுகிட்டே இருக்காரு மன்னர் மன்னன், என்ன விஷயம்? அவரு வகுப்புல தோத்து போயிட்டாரு, ஃபெயிலா போயிட்டாரு, அதற்காக அழுதுகிட்டு இருக்கிறார். மன்னர் மன்னனுக்கு பிரெஞ்சு பாடம் வராது. Puduchery யில பிரெஞ்சும் ஒரு பாடம், அது வரலன்னது ரொம்ப கஷ்டப்பட்டு தோத்துட்டார். அப்ப அவர் சொன்னாராம் பாரதிதாசன், இவர் ஃபெயிலா போனதுல இவர் தோற்றுறதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஏன்னா பிரெஞ்சுங்கிறது இன்னொரு வருஷம் நல்லா படிக்க வேண்டிய ஒரு பாடம் தான், அதனால இன்னொரு படிக்கட்டும், படிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னாராம். இந்த மனப்பக்குவம் இருக்குல்ல, இது இன்றைக்கு இருக்கிற எல்லா அப்பாக்களுக்கும் வர வேண்டிய ஒரு மனநிலை. இதை நம்ம பாரதிதாசன் இருந்து கத்துக்கணும். வெறும் கவிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு பாடம், அவர்கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அவருடைய வீட்டுல எல்லா கவிஞர்களும் வந்து போயிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதிட்டு வந்து ரெண்டு வரி எழுதியிருந்தாராம். என்ன யாருன்னு வாங்கி பார்த்தாராம். அதுல எழுதியிருந்தாராம், காசியில் இறந்தால் முத்தி, கையிலையில் பிறந்தால் முத்தி அப்படின்னு ரெண்டு வரி எழுதி வச்சுட்டு உட்கார்ந்தாராம். அடுத்த வரி என்னையா போடுறது? அப்ப இவர் சொன்னாராம், காசியில் பிறந்தால் முத்தி, கையிலையில் இறந்தால் முத்தி எனும் புராண கூற்றினை கொன்று வாழ்வோமாக அப்படின்னு சொல்லி முடிச்சாராம் கவிதை. அங்க கூட தன்னுடைய கொள்கையை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நவநாகரிகத்தோடு பாவேந்தர் நடந்து கொண்டார் என்பதை நாம் எண்ணி பார்க்கணும். பாரதிதாசனுக்கும் என்எஸ்கேவுக்கும் ஒரு நெருக்கமான உறவு உண்டு. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா, தன்னுடைய முதல் மகள் சரஸ்வதியினுடைய திருமண பத்திரிகையை என்எஸ்கேவுக்கு அனுப்புறார். என்எஸ்கேவுக்கு அந்த பத்திரிகையை அனுப்பிட்டு எழுதுறார், என் எஸ் கிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். இதை யாராவது செய்வாங்களா? ஆனா பாரதிதாசன் பண்றார். ஏன் அப்படி எழுதுறாருன்னா, நண்பர்கள் கேட்கிறாங்க, ஏன் ஒரு பத்திரிகை அனுப்பிட்டு அவரை வரவேணான்னு ஏன் சொல்றீங்க? அப்போ அவர் சொன்னாராம், நான் இந்த பத்திரிகை பார்த்தா அந்த ஆள் கிளம்பி வந்துருவாரு, ஆனால் இந்த கல்யாணம் நடப்பது ஒரு கிராமத்துல, இந்த கிராமத்துல வந்து அவரால் தங்கி அவரை பார்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால தான் கல்யாணத்துக்கு வர வேணாம்னு சொன்னேன், அவர் புரிஞ்சுப்பார், இன்னொரு நாள் வருவார் அப்படின்னாராம். அதை போலவே என் எஸ் கலைவாணர் அவர்கள் வேறொரு நாள்ல வந்து இவரை வீட்டுல பார்த்து அந்த திருமணத்தை விசாரிச்சுட்டு போனாராம். பாண்டிச்சேரியில அன்றைக்கு இருந்த Puduchery யில ஒரு பள்ளிக்கூடத்தின் கட்டிட நிதி, கட்டிட வளர்ச்சி நிதி, அதை கா வசூலிப்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்த ஏற்பாடு பண்ணாங்க. அதுல என் எஸ் கிருஷ்ணனுடைய கிந்தனார் சரித்திரத்தை போடுவோம், அதை போட்டு அதுல இருந்து எவ்வளவு வசூல் ஆகுதோ அந்த தொகையை வச்சு பள்ளிக்கூடத்துக்கு நாம கட்டிடம் கட்டலாம் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. அதுக்கு என் எஸ் கிருஷ்ணன் அதிகமா தொகை கேட்டா என்ன பண்றது? பாவேந்தரை அழைச்சிட்டு போனா காசு இல்லாமலே வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு பாவேந்தரை அழைச்சிட்டு போறாங்க. பாவேந்தர் உள்ள போனதும் வணக்கத்தை போட்டுட்டு என் எஸ் கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடத்துல நாங்க ஒரு வளர்ச்சி நிதிக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், நீங்க வந்து உங்க கிந்தனார் சரித்திரத்தை நடத்தணும், அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தொகையோ முழு தொகையும் நீங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு தேதி நாள்லாம் முடிவானதும் வெளியில வர்றாங்க. அப்ப கேக்குறாங்க பாவேந்தர்ட்ட, ஐயா உங்களை அழைச்சிட்டு வந்ததே அவர் அந்த நிதியை குறைச்சிக்கிறதுக்கோ இல்லாமல் பண்றதுக்கோ தான், நீங்க போய் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்களா. அது பாவேந்தர் சொன்னாரா, யோ அவரே நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாருன்னா நம்ம கொடுக்குற தொகையை வாங்கிக்க மாட்டாரு, அவர் செலவுக்கு என்னவோ அதை மட்டும் எடுத்துட்டு பாக்கியை உங்களுக்கே கொடுத்து நீங்க நல்லா கட்டுங்க அப்படின்னு தான் சொல்லக்கூடிய மனிதர், அதற்காக நாம அவருக்கு சொல்ல வேண்டியதை சொல்லணும்ல அப்படின்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் பாவேந்தர். அந்த அளவுக்கு இணையான ஒரு நல்லவர் என் எஸ் கிருஷ்ணன். அந்த அளவுக்கு அவர்களுக்குள்ளே உறவு உண்டு. அதே போல வள்ளிக்கண்ணன் அவர்களோடும் பாரதிதாசனுக்கு தொடர்பு வந்திருக்கிறது. வள்ளிக்கண்ணன் கிராம ஊழியன் என்கிற பத்திரிகையிலே ஒரு கட்டுரை எழுதுகிறார், பாரதிதாசனின் ஓமை நயம் அப்படின்னு ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை பாரதிதாசனுடைய பார்வைக்கு வருது. வாங்கி பார்த்துட்டு ஆஹா ரொம்ப நல்லா இருக்க அப்படின்னு ஒரு நாள் அந்த கிராம ஊழியன் இதழுக்கு போறப்ப இவர் சொல்லுகிறார், வள்ளிக்கண்ணன் நான் தான் எழுதுனேன் அப்படின்னு. வள்ளிக்கண்ணனை பார்த்தா ரொம்ப சின்ன பையனா இருக்காரு. பாரதிதாசன் உடனே சொன்னாராம், இவ்வளவு சின்ன பையனா நீ இந்த கட்டுரை எழுதியிருக்க, பரவாயில்ல ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா ஒண்ணு தயவு செய்து உன் படத்தை போட்டுறாத, ஏன்னா உனக்கு வயசு கம்மிங்கிறது தெரிஞ்சிடும், நீ ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரியே அப்படியே இருக்கட்டும், படத்தை மட்டும் நீ போடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம். பேசுனா எதுவா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி தான் பேசுவார். ஒரு எழுத்தாளர் மாநாடு, ராஜாஜி வர்றார். ராஜாஜி கேட்கிறார், சௌக்கியமா இருக்கேலா அப்படின்னு கேட்கிறார். பாரதிதாசனுக்கு கோபம் கொப்பளிக்குது. நான் இன்னும் சாக மாட்டேன், நான் சாக இன்னும் நாள் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். ஒரு பெரிய மனிதர் நம்மளிடம் பேசுகிறப்ப கூட நாம என்ன நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்வை அப்படியே வார்த்தைகளில் வெளிப்படுத்துவது, கொஞ்சம் கூட ஒளிமறைவு இல்லாமல் பேசுகிற தன்மை பாரதிதாசனிடம் உண்டு. எல்லா இடங்களையும் பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல திராவிடர் கழக மாநாடு திருச்சியில நடக்குது. இந்த மாநாட்டுல இவர் போய் உட்கார்ந்து இருக்கிறார். இந்த மாநாட்டின் தொடக்கத்துல ஒரு நாலு பேர் கையில கொடி எடுத்துக்கிட்டு இந்த மேடையில அந்த நாடகத்துல போறாங்க. புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குகன்றாங்க. பாரதிதாசன் சொன்னாரா, ஏண்டா கையில கத்திய அருவா எடுத்துட்டு போனா தானே புரட்சி வரும், கொடியை தூக்கிட்டு போனா மட்டும் புரட்சி வந்துருமா அப்படின்னு கேட்டாராம். தான் என்ன நினைக்கிறோமோ அதை அந்த இடத்தில் அதே நிலையில் துணிச்சலாக பேசுகிற தன்மை அவரிடம் இருந்தது. இன்னொரு எழுத்தாளர் மாநாட்டுல ஒருத்தர் கவிதை படிக்கிறார். கவிதை எப்படி படிக்கிறார்னா, சில இடங்கள்ல நமக்கே கோபம் வந்துடும். கவிதையை மூணு முறை படிக்கிறது, வெறும் வார்த்தைகளை உடைத்து போட்டு கவிதைன்னு படிக்கிறது. இதெல்லாம் பண்ணும்போது பாவேந்தருக்கு கடுமையான கோபம் வந்துச்சு. அவர் கேட்டார் அவரை பார்த்து, கவிஞரே கவிதையை மட்டும் பாடு. இவர் ஒரு வரி கவிதையை படிச்சுட்டு ஏழு வரி அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்புறம் அந்த கவிதையை மூணு முறை படிக்கிறது. இதெல்லாம் கண்டு அவர் சொன்னாரா, கவிஞரே வெறும் கவிதையை மட்டும் படியுங்கள், கவிதை படிப்பது மட்டும்தான் கவிஞனுடைய வேலை, புரிந்து கொள்வது பார்வையாளனுடைய வேலை. நீங்க அந்த வேலையை செய்றீங்க, நீங்க என்ன எழுதிட்டு வந்தீங்களோ அதை படிங்க, அது போதும் அப்படின்னா. இந்த கவிஞருக்கே இருக்கிற கெத்து இருக்குல்ல, அதை நம்ம பாரதிதாசன்ட்ட எல்லா இடங்கள்லயுமே பார்க்க முடியும். சக்தி கோவிந்தன் ஒரு முறை வந்து அவர்கிட்ட கேட்கிறார், உங்களுடைய நூல்களை எல்லாம் நான் வெளியிடுகிறேன், நீங்க என்ன ராயல்ட்டி கேட்குறீங்களோ நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப பாவேந்தர் சொல்றாரு, நான் கவிதை எழுதுகிற போது சிந்துகிற இங்கு இருக்குல்ல, அதுக்காக மாடா உன்னோட ராயல்ட்டி, அதுக்காகமா என்னமோ பெருசா ராயல்ட்டி தர்றாங்கிற அப்படின்னு சொன்னாராம். எனவே எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் நினைத்ததை செய்தவர் பேசியவர்னா அது பாவேந்தர் பாரதிதாசன் தான். இயற்கையை அதிகம் பாடிய கவிஞர்னா நம்மளுடைய பாவேந்தராகத்தான் தெரிகிறார். பாரதியாரை விட அதிகமாக இயற்கையை நேசித்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல்ங்கிற ஒரு நூல் போதும். எல்லோரும் வானத்தை திருமால் என்று வர்ணித்தார். இவர்தான் ஒரு ஏழையினுடைய இருண்ட இருண்ட மனம் போல வானம் இருந்தது. ஒரு ஏழையினுடைய தன்மையோடு வானத்தை ஒப்பிட்டு பார்த்த ஒரு பார்வை, தொழிலாளர் வர்க்கத்திலிருந்து வாழ்க்கையை பார்த்த ஒரு நிலை, அதே இயற்கையினுடைய பல்வேறு கூறுகளையும் பல்வேறு தன்மைகளையும் தனியாக கூட நம்ம பார்க்கலாம். அவ்வளவு செய்திகளை சஞ்சீவி பர்வதத்தின் சாரல்ல அதை படிச்சுட்டு சிலம்பொலி செல்லப்பனார் சொல்லுகிறார், தமிழால் பாரதி பெருமை பெற்றதும் பாரதியால் தமிழ் பெருமை பெற்றதும் என்று பாரதிதாசன் குறிப்பிட்டார்.
எனக்கு இப்படி சொல்ல தோன்றுகிறது, இயற்கையால் பாரதிதாசன் பெருமை பெற்றதும் பாரதிதாசனால் இயற்கை பெருமை பெற்றதும் என்று சொல்ல தோன்றுகிறதுன்னு சொன்னார். அந்த அளவுக்கு இயற்கையை பாடிய ஒரு கவிஞர், மனித வாழ்க்கையினுடைய பல்வேறு கூறுகளையும் கவிதைக்குள்ளே கொண்டு வந்தவர். ஜனநாயகம், மக்களாட்சி என்பதை தன்னுடைய புரட்சி கவியின் மூலம் வெளியிலே கொண்டு வந்தவர். இப்படி பல்வேறு நிலைகளில் தமிழின் கவிதை உலகத்திற்கு மட்டுமல்ல, தமிழக மக்களினுடைய கவிஞர்களினுடைய வாழ்வியலுக்கும் ஒரு பாடமாக இருப்பவர் பாவேந்தர் பாரதிதாசன் என்பதை இந்த நாளில் நினைத்து பார்ப்போம். முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.